Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் சிங்கப்பூர்ல இருக்கிறேன். இங்க இது main city of the Singapore, busiest place. இந்த இடத்துல நீங்க ஒரு பிக்சர்ஸ் பாக்குறீங்க. இட்ஸ் ஒரு ஆர்டிபிஷியலா செஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை அப்படியே அணைக்கிறது போல இருக்கு. இதுல நீங்க கொஞ்சம் உத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ், தமிழ் வேர்ட்ஸ் இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, சைனீஸ் வேர்ட்ஸஸ் இருக்கு. இந்த வ- பின்னாடி எனக்கு பின்பதாக நீங்க பாக்குறீங்க இல்லையா? இத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஒரு தகப்பன் தன் பிள்ளையை அணைத்து கொண்டு இருக்கிற வண்ணமாக இந்த ஆஹ், வேலை அழகாக செஞ்சிருக்கிறாங்க இல்லையா? உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் அங்கே பதினொன்று பனிரெண்டு சொல்லுகிறது, தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை சுமந்து கொண்டு போகிறார். அதை போல இருக்கிறது. இதை பார்க்கும்போது நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல தகப்பனாக உங்களை அவர் சுமந்து கொண்டு போவார். God bless you. God be with you. Amen.